வணக்கம் ஜோதிட நண்பர்களே. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக 13 மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு என்னவும் அழைக்கப்படுகிறார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா மங்களமான கிரகம்னு அழைக்கப்படுவார். அதே போல குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5வது, 7வது மற்றும் 9வது பார்வையின் மூலம் 12 ராசிகளுக்கும் நிறைய நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார். இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். குரு பகவான் பார்க்கும் இடங்கள் கோடி நன்மைகள் தரும் சொல்லி ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்க போகிறார், 3ஆம் வீட்டை பார்க்க போகிறார் மற்றும் 5ஆம் வீட்டை பார்க்க போகிறார். இதனால பல நன்மைகள் கண்டிப்பாகவே துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குரு பகவான் பெயர்ச்சி ஆன இடமும் சரி, பார்க்கிற இடங்களும் பார்த்தீங்கன்னா சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சமூக வட்டாரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சமய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்க வெற்றியை அடையறதுக்காக பார்த்தீங்கன்னா அதிக முயற்சிகள் உங்களுக்கு தேவைப்படும் சொல்லலாம். சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் மாணவர்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சுப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா திருமண வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வரனும், குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை வரனும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். குடும்பத்தாருடன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லிணக்கம் கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு பிறகு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். உங்களுடைய தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பான கவனம் எடுத்துக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மற்றவங்களுக்கு வாக்குறுதியை இந்த காலகட்டம் நீங்க கொடுக்காம இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நான் ஜாமீன் போடுறேன் அப்படின்னு நீங்க போய் செயல்பட்டுக்கிட்டு வரும்போது அதனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையிருக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. ஆன்மீக சிந்தனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேம்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. புதிய ஆலயங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகும் சொல்லலாம். குடும்ப வளர்ச்சிக்காக நீங்க அதிகமாகவே இந்த காலகட்டம் பாடுபட்டுட்டு வருவீங்க. அதுக்கேற்ற பலன்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் கிட்ட உங்களுக்கு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். அனாவசிய பேச்சுவார்த்தைகளை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். புதிய ஆராய்ச்சியில நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல நிறைய துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தொலை தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும். குறிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க யோகா மற்றும் பிராணாயாமம் எடுத்துக்கொள்வதனால உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நன்மைகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க படிப்படியான முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மேம்படுறக்கே அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். போட்டியாளர்கள் இல்லாத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே துளாராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். மன பயங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். அதே போல வேலை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யற நபர்களோட குறைகளை நீங்க தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் துளாராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். நிறைய நண்பர்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். பெரியவர்களை நாடி சென்று நீங்க ஆசை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். சித்தர்களின் வழிபாட்டின் மூலமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடந்துகிட்டு வரும். நேர் வழியில நீங்க செல்லும் போது பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும். எதிர்பாராத பணவரவுகள் இந்த காலகட்டம் துளாராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம். குடும்பத்தோட முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நீங்க முயற்சி செய்யும் போது அதுல உறுதியாக இருக்கும்போது அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்க பார்க்க முடியும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அமையக்கூடும் சொல்லலாம். தெளிவான சிந்தனை உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வெளிநாட்டு பயணங்கள்னால உங்களுக்கு அதிக நன்மைகள் காணக்கூடிய வாய்ப்புகளும் துலா ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். மென்பொருள் போன்ற விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு நிச்சயமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொல்லலாம். உத்தியோகத்துல முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். மேல் அதிகாரிகளோட பாராட்டுகள் இந்த காலகட்டம் நீங்க பெற முடியும். சக ஊழியர்களோட உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வேலை பளு கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்கள்ல பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து உங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அரசியல் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா பாராட்டுகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பணி சுமை குறையக்கூடிய வாய்ப்புகளும் அவங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். உங்களோட பேச்சுக்கு பாத்தீங்கன்னா மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சக ஊழியர்களோட பாராட்டுகள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். துலா ராசிக்காரங்க பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வேலை தேடி கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புங்கிறது அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா படிப்படியாகவே தீர்வுக்கு வந்துகிட்டு இருக்கும். அதே போல மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க முயற்சி செஞ்சு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டு இருக்கும் நபர்களுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வியாபாரத்துல போட்டிகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமெல்லாம் பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையக்கூடும். உங்களோட தனிப்பட்ட முயற்சினால உங்களோட குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்க பூர்த்தி செஞ்சு வைப்பீங்கன்னு சொல்லலாம். மன வலிமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா புதிய யுத்திகள்னால நீங்க அதிக நன்மைகளை காண முடியும் சொல்லிடலாம். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சின்ன சின்ன பராமரிப்பு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம்.
துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை அதிக லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. ஆன்மீக விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஈடுபட்டுட்டு வரும்போதும் அதுக்கேற்ற பலன்களை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லலாம். புதிய நண்பர்களின் வட்டம் உங்களுக்கு விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற பலன்களை நீங்க கண்டிப்பாகவே காண முடியும். சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாகவே உயரக்கூடும் சொல்லலாம். குடும்ப சூழல் எல்லாமே உங்களோட கட்டுக்குள்ள வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களோட புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமெல்லாம் கண்டிப்பாகவே நிறைவேறக்கூடும் சொல்லலாம். அதனால நிறைய ஆதாயங்கள் நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாகவே நடைபெறும். மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும்னு சொல்லிடலாம். நன்றி. இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.